வணக்கம். 2026ஆம் வருடத்தில் வரக்கூடிய அமாவாசை நாட்களை பற்றி இந்த பகுதியில் பார்க்கலாம். ஜனவரி முதல் டிசம்பர் வரை அனைத்து மாதத்திற்கும் அமாவாசை நாட்களை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கிறது. அதாவது தமிழ் மாதத்தில் என்ன தேதி வருகின்றது, ஆங்கில மாதத்தில் என்ன தேதி வருகின்றது, என்ன கிழமை வருகிறது, குறிப்பா எந்த நேரத்தில் இருந்து எந்த நேரம் வரை அமாவாசை வருகிறது என்பதை பற்றி இந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. வாங்க நண்பர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ஜனவரி 17 சனிக்கிழமை இரவு 11:12 இருந்து ஜனவரி 18 ஞாயிற்றுக்கிழமை இரவு 11:12 வரை. இது தை மாத அமாவாசை. அடுத்து பிப்ரவரி 16 திங்கட்கிழமை மாலை 4:48 இருந்து பிப்ரவரி 17 செவ்வாய்க்கிழமை மாலை 4:48 வரை. இது மாசி மாத அமாவாசை. அடுத்து மார்ச் 18 புதன்கிழமை காலை 8 மணி முதல் மார்ச் 19 வியாழக்கிழமை காலை 6:24 வரை. இது பங்குனி மாத அமாவாசை. அடுத்து ஏப்ரல் 16 வியாழக்கிழமை இரவு 8 மணி முதல் ஏப்ரல் 17 வெள்ளிக்கிழமை மாலை 5:12 வரை. இது சித்திரை மாத அமாவாசை. அடுத்து மே 16 சனிக்கிழமை காலை 5:12 இருந்து மே 17 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 1:36 வரை. இது வைகாசி மாத அமாவாசை. அடுத்து ஜூன் 14 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:24 இருந்து ஜூன் 15 திங்கட்கிழமை காலை 8:24 வரை. இது பார்த்துட்டிங்கன்னா வைகாசி மாதத்துலேயும் வருது, ஆனி மாதத்துலேயும் வருது. அதாவது வைகாசி 31ஆம் தேதி மதியானம் 12:24 ஆனி மாதம் 1ஆம் தேதி காலையில் 8:24 வரைக்கும் இருக்குது. இது ஒரு அமாவாசை மட்டும் 2 மாதத்துலேயும் கலந்து வருது. அடுத்து ஜூலை மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 6:48 இருந்து ஜூலை 14 செவ்வாய்க்கிழமை மதியம் 3:12 வரை. இது ஆனி மாத அமாவாசை. அடுத்து ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலை 1:36 இருந்து அதே புதன்கிழமை ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி இரவு 10:48 வரை. இது ஆடி மாத அமாவாசை.
அடுத்து செப்டம்பர் 10 வியாழக்கிழமை காலை 10 மணி 24 நிமிடத்தில் இருந்து செப்டம்பர் 11 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி 48 நிமிடம் வரை. இது ஆவணி மாத அமாவாசை. அடுத்து அக்டோபர் 9 வெள்ளிக்கிழமை இரவு 9 மணி 12 நிமிடத்திலிருந்து அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 9 மணி 12 நிமிடம் வரை. இது புரட்டாசி மாத அமாவாசை. அடுத்து நவம்பர் 8 ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி 12 நிமிஷத்தில் இருந்து நவம்பர் 9 திங்கட்கிழமை மதியம் 12 மணி வரைக்கும். இது ஐப்பசி மாத அமாவாசை. அடுத்து டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 3 மணி 36 நிமிஷத்தில் இருந்து டிசம்பர் 9 புதன்கிழமை காலை 5 மணி 36 நிமிடம் வரை. இது கார்த்திகை மாத அமாவாசை. நண்பர்களே, உங்கள் ஜாதகத்தை ஆன்லைன் மூலிமா பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் ஜாதகம் பார்த்து பலன் சொல்லப்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.